சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த இன்னொரு திரைப்படம் அந்தகன். பிரசாந்த், சிம்ரன், samuthrakani, karthik, பிரியா ஆனந்த் ஆகியோர் நடிப்பில் Santhosh narayanan அவர்களோட இசையில் தியாகராஜன் அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் அந்தகன். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான பிரசாந்த் அவர்கள் வந்து ஒரு பியானிஸ்டாக இருக்காரு. அதே நேரத்தில் வந்து அவர் கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க அந்த சூழல்ல அவரு ஒரு கொலை சம்பவத்தை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுது. சூழலால பிரசாந்த் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றத படத்தோட மீதி கதையும் முழு கதையா இருக்கு. பிரசாந்த் அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நடிச்சு வெளிவந்திருக்க படம் இந்த அந்தகன். இது உண்மையிலே இவருக்கு பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு கம்பேக்கான ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்கு. அவரோட நடிப்பும் அந்த கண்ணு தெரியாத மாதிரி நடித்த அவரோட நடிப்பும் மிக பிரமாதமாக இருக்கு, சிறப்பாக இருக்கு. அவர் கேரக்டருக்கு ஈக்குவலாக சிம்ரன் அவரோட கேரக்டரும் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கு. அதை சிம்ரன் அவர்களும் வந்து சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவங்களோட சேர்ந்து samuthrakani, karthik, KS Ravikumar, Urvashi, யோகிபா இவங்க கேரக்டரும் மனசு நிற்கிற மாதிரி ரசிக்கும்படியே இருந்தது. சந்தோஷ் நாராயணனோட இசை வந்து பின்னணி இசையாசிரியர்கள் நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு சாங் வந்து சுமாராக தான் இருந்தது. செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ஒரு சாங்கும் ப்ரோமோ சாங்காக கடைசியில் வரக்கூடிய டர்னக்கா அந்த சாங்கும் கூட ஓரளவுக்கு நல்லா ரசிக்கும்படி இருந்தது. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மிக சிறப்பாக பிரமாதமாக இருந்தது, த்ரில்லிங்காக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இன்டர்வல் பார்க்க இன்னும் சிறப்பாக இருந்தது. செகண்ட் ஹாஃப் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் நார்மலாக நல்லாவே தான் இருந்தது. எனக்கு இதில் ஒரு சின்ன டவுட் என்னன்னா, பிரசாந்த் அவர்கள் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கான சொல்லப்படும் காரணங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக அழுத்தமாக இல்லை. சொல்லப்படும் காரணங்கள் படி பார்த்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரனுக்கே தெரியாத அளவுக்கும் ரோட்லாம் கண்ணு தெரியாத மாதிரி போகிறதும் வாரதுக்குமான காரணங்கள் அவ்வளோ தேவையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் ஏற்படுது. பட் இதெல்லாம் வந்து கதையின் போக்கில் பெருசாக தெரியல. அதெல்லாம் தவிர்த்து விட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக தான் வந்திருக்கு. கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சா பாருங்கள். நன்றி, வணக்கம்.